ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 15/7/1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பற்று மற்றும் சுபாவத்தை மாற்றுவதன் மூலம் உலக மாற்றம். கண்கள் மூலமாக விடுதலை அளிக்கக்கூடிய, துக்கம் அசாந்தியிலிருந்து தூரம் அழைத்து செல்லக்கூடிய, முக்தி ஜீவன் முக்திக்கான ஆஸ்தியை தரக்கூடிய, லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆக்கக்கூடிய, அனைவருடைய மன ஆசைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய விஸ்வ கல்யாணக்காரி பாபா கூறுகின்றார். எவ்வளவு சப்தத்தில் வருவது பிடித்தமானதாக இருக்குதோ அவ்வளவு சப்தத்தை கடந்து சாந்தியாக இருக்கும் ஸ்திதி பிடித்தமானதாக இருக்குதா? சப்தத்தில் வருவது, சப்தத்தை கடந்து செல்வது இரண்டும் சமமாக சகஜமாக இருக்குதா? அல்லது சப்தத்தை கடந்து செல்வது மிகவும் கடினமாக இருக்குதா? உண்மையில் ஆத்மா சாந்தி சொரூபமானதுனால சப்தத்தை கடந்து செல்வது சகஜமாகத்தான் இருக்கணும். எப்படி ஸ்தூல சரீரத்தின் மூலமாக எங்கு வேண்டுமானாலும் ஒரு வினாடியில் தூண்டுதல் கிடைத்ததும் செல்வது வருவது சகஜமாக இருக்குதோ, அதே மாதிரி சரீர நினைவில் இருந்து ஒரு வினாடியில் விடுபட்டு போவது வருவது சகஜமாக இருக்குதா? ஒரு வினாடியில் அப்படி செய்ய முடியுதா? எப்பொழுது வேண்டுமோ அப்போ சரீரத்தை ஆதாரமாக எடுக்கணும். எப்பொழுது வேண்டுமோ அப்போ சரீரத்திலிருந்து விடுபட்டு தன்னுடைய அசரீரி சொரூபத்தில் நிலைத்து விட முடியுதா? அந்த அனுபவத்தை போகும்பொழுதும் வரும்பொழுதும் செய்ய முடியுதா? எப்படி சரீரத்தை தாரணை செஞ்சீங்களோ அப்படி சரீரத்திலிருந்து விடுபடுவதும் சகஜமாக, அதாவது இரண்டையும் சமமாக அனுபவம் செய்கிறீங்களா? இந்த அனுபவம் தான் கடைசி நேர பேப்பரில் முதல் நம்பரில் வருவதற்கு ஆதாரமாக இருக்குது. ஆகையினால கடைசி நேர பரீட்சைக்கு இப்பொழுதே தயாராகிட்டீங்களா? அல்லது தயாராகி கொண்டே இருக்கீங்களா? விநாசம் செய்யக்கூடியவங்க ஒரு வினாடியில் ஆணை கிடைத்ததுமே தன்னுடைய காரியத்தை முடிச்சிடுவாங்க. அதாவது விநாசம் செய்யக்கூடிய ஆத்மாக்கள் ஒரு வினாடியில் தூண்டுதல் கிடைத்ததும் உடனேயே காரியத்தில் இறங்கும் அளவுக்கு எவர் ரெடியாக இருக்கிறாங்க. புது உலக ஸ்தாபனை காரியத்துக்கு நிமித்தமான ஆத்மாக்கள் நீங்கள் அப்படி எவர் ரெடியாக இருக்கீங்களா?
புது உலக ஸ்தாபனைக்கு நிமித்தமானவங்க மூலமாக விநாசத்துக்கு நிமித்தமான ஆத்மாக்களுக்கு தூண்டுதல் கிடைக்கிற அளவுக்கு எவரடியாக இருக்கீங்களா? எப்படி யாதவ சேனைகள் முழுமையாக தயாராகி இருக்கிறாங்களோ அதே மாதிரி பாண்டவ சேனைகளும் தன்னை அனைத்து விதத்திலும் தயார் செய்து நேரத்தை எதிர்த்து கொண்டு இருக்கீங்களா? அப்படி எவரடி தானே? எப்படி லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் பட்டனை அழுத்தியதும் நாலாபுறமும் ஒளி கொடுக்க ஆரம்பிச்சிடுது, அதே மாதிரி பாண்டவ சேனைகள் கட்டளை கிடைத்ததும் ஒரு வினாடியில் லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆகி அனைத்து ஆத்மாக்களுக்கும் லைட் மைட்டின் வரதானங்களை தர முடியுதா? எப்படி ஸ்தூல கண்கள் மூலமாக ஒரு இடத்தில் இருந்து கொண்டே நாலாபுறமும் பார்க்க முடியுதோ அதே மாதிரி மூன்றாவது கண் மூலமாக ஒரு வினாடியில் நீங்கள் நாலாபுறமும், அதாவது பாரதம் மட்டுமல்ல முழு உலகத்தில் உள்ள ஆத்மாக்களுக்கும் பார்வை மூலமாக முக்தி கொடுக்க முடியுதா? எப்படி மிக சரளமாக சகஜமாக ஸ்தூல கண்கள் மூலமாக பார்க்க முடியுதோ அப்படி பார்வையின் மூலமாக விடுதலை அளிக்க முடியுதா? ஒரு வினாடியில் மூன்றாவது கண்ணை திறந்தால் விநாசம் ஆயிடும் அப்படின்னு புகழ் இருக்கு. விநாசத்தின் கூடவே ஸ்தாபனையும் இருக்குது. பாபாவின் கூடவே குழந்தைகளுக்கும் மகிமை இருக்குது. வெகு தூரத்துக்கு பார்வை செல்லும் அளவுக்கு மூன்றாவது கண்ணில் சக்தி இருக்குதா? எப்படி ஸ்தூல கண் பலவீனமாக இருந்தால் வெகு தூரத்துக்கு பார்க்க முடியாதோ அதே மாதிரி தன்னுடைய மூன்றாவது கண்ணின் சக்தியை சோதனை செய்கிறீங்களா? மூன்றாவது கண்ணை சக்திசாலியாக ஆக்குவதற்காக இரண்டு விஷயங்களில் முக்கியமாக கவனம் செலுத்துவது அவசியம். மூன்றாவது கண்ணில் பலவீனம் வருவதற்கு கூட இந்த இரண்டு விஷயங்கள் தான் காரணம். அது எந்த இரண்டு விஷயங்கள்? ஸ்தூல கண்கள் பலவீனமாவதற்கு காரணம் என்னவாக இருக்குது? மூளைக்கு அதிக வேலை கொடுப்பதால் கூட கண்கள் பலவீனமாகும். விஷயங்கள் அதே தான், ஆனால் அதனை சாரமாக இரண்டு வார்த்தையில் கொண்டு வந்தால் நினைவில் வைக்கிறது சகஜமாக ஆயிடும். பலவீனத்தை கொண்டு வரும் இரண்டு வார்த்தைகள், ஒன்று பற்றுதல், இரண்டாவது சுபாவம். சிலரை அவங்களுடைய சுபாவம் பலவீனமாக ஆக்கிடுது, சிலரை அவங்களுடைய பற்றுதல் பலவீனமாக ஆக்கிடுது. இந்த முக்கியமான இரண்டு பலவீனம் இருக்குது. இதனுடைய விஸ்தாரம் மிகவும் பெருசு. ஒவ்வொருவரிடமும் ஏதாவது வரிசைக்கிரம சதவிகிதத்தில் யாரிடமாவது இன்னும் பற்றுதல் அல்லது ஏதாவது பழைய சுபாவம் இருக்கத்தான் செய்யுது.
ஒருவேளை இந்த பற்றுதல் சுபாவம் மாறிட்டா பழைய உலகமே மாறிடும். ஏன்னா உலக பரிவர்த்தனை செய்யும் ஆத்மாக்கள் தானே மாறலை அப்படின்னா உலகத்தை எப்படி மாற்ற முடியும்? ஏதாவது பற்றுதல் இருக்குதா அப்படின்னு தன்னைத்தான் சோதனை செய்யணும். எண்ணங்களின் ரூபத்திலோ சம்பந்தங்களின் ரூபத்திலோ தொடர்பு அல்லது தன்னுடைய விசேஷங்கள் மீதோ பற்று இருக்குதா அப்படின்னு சோதனை செய்யணும். ஒருவேளை ஏதாவது விசேஷங்கள் மீது பற்று இருந்தால் அது நம்மை பந்தனத்தில் மாட்ட வச்சிரும். பந்தன் முக்தாக விடாது, அதாவது விடுதலையாக விடாது. ஏன்னா அந்த பற்றானது அசரீரியாகவும் பந்தன் முக்தாகவும் ஆக விடாது. அவங்க விஸ்வ கல்யாணக்காரியாக முடியாது. யார் பற்றுதல்ல மாட்டியிருக்கிறாங்களோ அவங்க உலகத்திற்கு முக்தி ஜீவன் முக்திக்கான ஆஸ்தியை எப்படி கொடுக்க முடியும்? பற்றுதல் உடையவங்க ஒருபோதும் சர்வ சக்திகளில் சம்பன்னமாக முடியாது. பற்றுதல் உடையவங்க தர்மராஜ் தண்டனையிலிருந்தும் முழுமையாக விடுபட்டு கை அசைத்து செல்பவராக முடியாது. பற்றுதல் உடையவங்க சலாம் செய்பவராகத்தான் இருக்க முடியும். அவங்க முழுமையான முதல் ஜென்ம ராஜ்ய பாக்கியத்தை அடைய முடியாது. அதே மாதிரி பழைய சுபாவம் உடையவங்க புதிய வாழ்வு புதிய யுகத்தினுடைய முழுமையான அனுபவத்தை அடைய முடியாது. ஒவ்வொரு ஆத்மாவின் மீதும் சகோதர சகோதரர் அப்படிங்கிற அந்த பாவனை இல்லாத காரணத்தினால சுபாவம் ஒரு தடையாகிடுது. விஸ்தாரத்தை நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் இப்பொழுது என்ன வேணும்? இப்பொழுது என்ன செய்யணும்? விஸ்தாரத்தை தனக்குள் சுருக்கி பாப்சமான் ஆகணும். எந்த பழைய சமஸ்காரமும் இருக்கக்கூடாது, எந்த பற்றுதலும் இருக்கக்கூடாது. உடல் மனம் பொருள் அனைத்தையும் எப்பொழுது பாபாவிடம் சமர்ப்பணம் செஞ்சிட்டீங்களோ அதே மாதிரி அதனை கொடுத்த பிறகு என்னுடைய சிந்தனை, என்னுடைய சுபாவம், என்னுடைய புத்தி என்ற வார்த்தைகள் எங்கிருந்து வந்துச்சு? இன்னமும் என்னுடையது என்பது இருக்குதா? அல்லது என்னுடையது அனைத்தும் உன்னுடையதாக ஆயிடுச்சா? என்னுடையது அனைத்தும் உன்னுடையது என்று எப்பொழுது சொல்லிட்டீங்களோ அப்பொழுதே எனது என்பது அனைத்தும் முடிந்து விட்டது இல்லையா? மனம் உடல் இரண்டும் பாபா கொடுத்த இரவல் பொருள், உங்களுடையது இல்லை இல்லையா? எனது என்பது சஞ்சலமானது. இதனை சொல்வது எங்கிருந்து வந்தது? இதுவரையில் எனது என்பதை விட்டுவிடவில்லையா என்ன? எனது அப்படிங்கிற அந்த உணர்வு யார்கிட்ட அதிகமாக இருக்கு? குரங்கிடம் இல்லையா? தானே இறந்தாலும் அதனுடைய எனது அப்படிங்கிற அந்த உணர்வு இறந்து போகாது.
எனவே சித்திர கலைஞர்கள் மகாவீரருக்கு, அதாவது அனுமானுக்கு மிகப்பெரிய வாள் காட்டியிருக்கிறாங்க. மகாவீரனாக இருந்தாலும் கூட வாள் அவசியமாக இருக்குது. அந்த வாள் எதனுடைய அடையாளம்? பற்றுதல் மற்றும் சுபாவத்தினுடைய வாள். எது வரையில இந்த வாளுக்கு நெருப்பு வைக்கவில்லையோ அது வரையில இலங்கையை எரிக்க முடியாது. ஆகையினால விநாசத்துக்கான எச்சரிக்கைக்கான சகஜமான அடையாளம் எது? இந்த வாளுக்கு தீ வைக்கணும். எப்போ அனைத்து மகாவீர் ஆத்மாக்களுக்கும் முழுமையான ஈடுபாடு அப்படிங்கிற அந்த தீ ஏற்படுதோ அப்போ அந்த பழைய உலகம் இருக்குமா? ஆகையினால இப்போ அனைத்து விதமான பற்றுதல் சுபாவத்தையும் நீக்கிடுங்க. எப்படி விநாசம் செய்யும் ஆத்மாக்கள் விநாசத்துக்காக துடிச்சிட்டு இருக்கிறாங்களோ அதே மாதிரி உலக ஸ்தாபனை காரியத்துக்கான ஆத்மாக்களிடமும் துடிப்பு இருக்குதா? அப்படி சுய சேவை உலக சேவைக்கான புது புது கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்துறீங்களா? விநாசம் சகஜமாக விரைவாக நடப்பதற்கான சக்தி நிறைந்த கண்டுபிடிப்புகளை அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க. அதுபோல் மகா வீரர்களாகிய நீங்களும் அமைதி சக்திக்கான இயந்திரத்தின் மூலமாக ஒரு வினாடியில் இந்த முழு உலகமும் பரிவர்த்தனையாக, அதாவது அவங்களுக்கு முக்தி ஜீவன் முக்திக்கான ஆஸ்தியை ஒரு நொடியில் சகஜமாக கொடுக்கிற அளவுக்கு திட்டம் தீட்டியிருக்கீங்களா? உங்களைப் போல 35 வருடங்கள் ஆகக்கூடாது. ஒரு வினாடியில் பார்வை மூலமாகவே விடுதலை. ஒரு வினாடியில் துக்கத்தில் இருக்கும் ஆத்மாக்களுக்கு சுகத்தினுடைய அனுபவம், பலமற்ற ஆத்மாக்களுக்கு சக்தி, அசாந்தியில் உள்ள ஆத்மாக்களுக்கு சாந்தினுடைய அனுபவம் செய்விக்க அப்படிப்பட்ட தெளிவான கண்டுபிடிப்புகளை உருவாக்கணும். ஒரு வினாடியில் துடித்துக்கிட்டு இருக்கிற ஆத்மாக்களுக்கு அதிலிருந்து ஈடுபட வைப்பதற்கான தெளிவான ஆன்மீக ஆயுதத்தை, அதாவது யுக்திகளை உருவாக்கிட்டீங்களா? எப்படி அணுகுண்டுகள் மூலமாக ஒரு வினாடியில் இறந்துடுறாங்களோ அதே மாதிரி ஒரு வினாடியில் அவங்களுக்கு வரதானங்களை மகாதானியாகி கொடுக்க முடியுதா? அந்த அளவு மகாதானி வரதானியாக ஆகிட்டீங்களா? அனைவருடைய மன ஆசைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய காமதேனு ஆகிட்டீங்களா? தனக்காக எந்த ஆசையும் இல்லைதானே? தனக்காக ஆசை இருந்தால் எப்படி காமதேனு ஆக முடியும்? எனக்கு பெயர் வேண்டும், எனக்கு புகழ் வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆசை இல்லைதானே? புரிந்ததா?
அப்படி ஒரு வினாடியில் மூன்றாவது கண்ணின் மூலமாக உலகிற்கு திருஷ்டியின் மூலமாக முக்தி கொடுக்கக்கூடிய, ஒரு வினாடியில் அமைதியிழந்த ஆத்மாக்களுக்கு அமைதியை தரக்கூடிய, மேலும் துக்கத்திலிருந்து தூரமாக அழைத்து செல்லக்கூடிய, பற்று மற்றும் சுபாவத்திலிருந்து விடுபட்டு கர்மாதீத்த ஸ்திதியில் நிலைத்திருக்கக்கூடிய முக்தி ஜீவன் முக்தி பிராப்திக்கான வாழ்வில் சதா இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே கூறுவோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.